காட்டு வழி போற பொண்ண கவலைப்படாதே. அண்ணே என்ன என்னண்ணேச்சு? அதே ஊரு தானே. காட்டு வழி போற பொண்ண கவலைப்படாதே.
காட்டு வழி போற பொண்ணு கவலைப்படாத, காட்டு புலி வழி மறிக்கும் கலங்கி நிக்காத. பொந்து புலி ஊரு சொன்னா புலி ஒதுங்கும் பாரு. ஆமா, பொந்து புலி ஊரு சொன்னா புலி ஒதுங்கும் பாரு. பத்தி உள்ள ஊரு ஐயா ஊருக்காக நொண்டி சாமி. பத்தி உள்ள ஊரு ஐயா ஊருக்காக நொண்டி சாமி. அத்தி மர பாரு இன்னும் பேசுது இவங்க ஊரு. ஆமா, அத்தி மர பாரு இன்னும் பேசுது இந்த ஊரு. காட்டு வழி போற உன்னை கவலைப்படாத, காட்டு புலி வழி மறிக்கும் கலங்கி நிக்காத. பொந்து புலி ஊரு சொன்னா புலி ஒதுங்கும் பாரு. ஆமா, பொந்து புலி ஊரு சொன்னா புலி ஒதுங்கும் பாரு. நாயத்துக்கு கட்டம் பட்டான், நீதிக்கு தான் ஒத்துக்கிட்டான்.
நியாயத்துக்கு கஷ்டப்பட்டான், நீதிக்கு தான் ஒத்துக்கிட்டான்.
நாயத்துக்கு ஒத்துக்கிட்டான், நீதிக்கு தான் கட்டம் பட்டான். தமிழ்நாடு பூரா இன்னும் பேசுது இந்த ஊரா. ஆமா, தமிழ்நாடு பூரா இன்னும் பேசுது இந்த ஊரா. காட்டு வழி போற உன்னை கவலைப்படாத, காட்டு புலி வழி மறிக்கும் கலங்கி நிக்காத. பொந்து புலி ஊரு சொன்னா புலி ஒதுங்கும் பாரு. ஆமா, வடக்கு பொந்து புலி ஊரு சொன்னா புலி ஒதுங்கும் பாரு. ஆமா, பொந்து புலி ஊரு சொன்னா புலி ஒதுங்கும் பாரு. ஆமா, பொந்து புலி ஊரு சொன்னா புலி ஒதுங்கும் பாரு.
பாரு.
என்ன டவுசர் துவைச்சிட்டு வருவா? என்னடா விறுவிறுன்னு வந்தார், சட்டியை தூக்குனாரு, என்ன பூரா? அப்போ 100 ரூபாயை கொடுத்துட்டு என்ன பண்ண காத்திருக்கியோ, யாரு வத்தவில்லையோ. நல்லா வெள்ளச்சாமி மேஸ்திரி எத்தனை நாள் அனுப்பிவிட பாடின வாட்டை அப்புறம் பாரு. அப்பு நீங்கள் வச்சுக்கோங்க. அப்பு பாட்டு படித்ததுக்காக இன்னொரு பாட்டு பாருங்க. பத்திரத்தை எடுத்துகிட்டு வரையா? சரி சரி. எங்க ஊரு காவக்காரா நீ மூக்கு மேல கோபக்காரா. பழைய லோலர் நான் கட்டி காத்த என் செங்க காலவாசி அப்படி இடிஞ்சு போய் கிடக்கறா.
எல்லாம் கோட்டுமை ஹவுஸ்னே.
டேய் உன் வேலை மாத்திரம் பாடுறான். வீட்டுக்கு தான் போவாங்க. அப்புறம் எல்லாருமே என்ன புதுக்கோட்டை பஸ் ஸ்டாண்டை ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டா போவாங்க.
என்னத்த
வடக்கதலை வச்சு படுக்காதடா, மடுக்குன்னு வாரிட்டு போயிருன்னு சொன்னியாடா. வாடுறா எவன் கூடி கட்டான்னு நீ வெத்தலை ஓடணும். நீ வெத்தலை ஓடுறியா இல்லை அகத்தி கொலை திங்கிறியா? ஒரு மனுஷன் வெத்தலை ஓடுறது 1 கிராம் 2 கிராம் 50 கிராம் போடலாம். 2.5 கிலோ 3.5 கிலோ யாருமே இல்லாத இடத்துக்கு யாருக்கு நீ சுக்கு காப்பி போட்ட? பாப்பு சுக்கு காப்பி அப்பு இங்கே வாப்பா, இங்கே வர சொல்ல வர ப்ரோ.
சொக்கு காப்பி.
இந்த குரலை எங்கனையே பார்த்தேன். கொரோனா டயத்தில் மணப்பாறை பஸ் ஸ்டாண்டில் ஒருத்தன் ஓடினேன்.
நான் தாண்டா அது.
ஏ மறுபடியும் சொல்லு.
சொக்கு காப்பி.
என்ன கூட்டம் சுருங்கினாலும் பேமெண்ட்டை வாங்காமல் போக மாட்டேன்.
இதுதான் நம்ம லட்சியம்.
இந்த பொம்பளை ஆளுகள்லாம் ஏத்தா இவ்வளோ உணர்ச்சியாக நாடகம் பார்க்க சொல்லுது. ஆத்தாடி நீங்கள் சிரிச்சிட்டாலும் சரிங்க, நல்லா சிரிங்க. ஏ ப்ரோ என்ன பாட கதையே பற்றி ஆரம்பிக்கிறேன். இரு. குறிஞ்சி நாட்டுடைய தலைவர் எங்கள் அப்பா. எங்கள் அப்பா வேறு நம்பிராஜன். எங்க அம்மா
சொல்றாங்க அம்மா.
மெட்ராஸா?
ஆமா.
எந்த ஏரியா? புறாம்பேட்டை. எதுக்குத்தே இறங்கி இறங்கி போறேன்னு தெரியல. பிஆர்சி கண்ட்ரேட் மாதிரி. எங்க அப்பா பெருங்கொண்ட கோடீஸ்வரன்.
என்ன மஸ்துக்கு நாடகத்துக்கு வர?
நன்றி நன்றி நன்றி. என்ன மசத்துக்கு நாடகத்துக்கு வர? நான் வரலைன்னா உன்னைய ஒழுக்கமாறு. ஆ செயின் எடுத்துட்டேன். அந்த மம்மதியில் பேசுகிறேன். எவ்வளோ ரப்பு.
எனக்கு எதிரி வேற எங்கேயுமே இல்லடா.
இந்தா என் ப்ரோ 7 பிள்ளை.
ஏன்டா உங்க அப்பனுக்கு வேற வேலையே இல்லையா? சோறு தண்ணியெல்லாம் இங்கே
சோறு தண்ணியெல்லாம் அங்கேதான். அவர் பெத்தாருன்னா அவரை
பிடிச்சிக்கிட்டு
பிடிச்சிக்கிட்டு விருதி வாங்கன்ட்டேன். இன்னைக்கு நீங்கள் ஒத்த பிள்ளை பக்கம் இல்லை, ஒத்த பிள்ளையும் பார்த்தா எங்கள் ஆத்தா 7 பிள்ளை வந்துச்சு. 8வது பிள்ளை வைக்கும்போது தாயை உருட்டினார் எங்கள் அப்பா, 12 விழுந்துருச்சு.
12 தான் விழுந்துச்சானே.
முயற்சி பண்ணார், ஒரு மசுறு முடுங்க முடியல. ஆனால் இப்போ காட்டுக்கு போகணும்.
நோட்டும் காசானே, நோட்டும் காசு காட்டுக்கு.
எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகலை.
அதுதான் நோட்டும் காசா?
என்னடா சொல்ல வர்ற மொட்டனாக்கு போல? அவனா சொல்லிக்கிட்டு மண்டையாட்டுறேன். எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகலை. 7ஆம் இடத்துல குரும், 8ஆம் இடத்துல போல்ட்டும்,
போல்
5ஆம் இடத்துல வாசர் இருந்ததுனால முடியலை.
ஏன்ன யாரும் திரும்பி விடலையா?
நீங்கள் ஏதோ ஒரு 10 நிமிஷம் மாமாவில் பார்க்குறீங்களா ப்ரோ? ஏதோ பொண்ணு இருக்கா ப்ரோ?
என்கிட்ட ஒரு பொண்ணு இருக்கு.
ஆ, பேரு
பேரை கேட்டால் சிரிக்கக்கூடாது.
சிரிக்காம சொல்லு.
என் தங்கச்சி பேரு சப்பு.
வாங்களேன்.
தங்கச்சி பேரு சப்புன வல்லிங்க, செல்லமா சப்புன்னு கூப்பிடுவோம்.
அதான் நீங்கள் முயற்சி பண்ணுறீங்களான்னு. அசிங்கப்பட்டான் பெட்டிக்காரன். டேன் டேங் டக். உங்கள் தங்கச்சி ஆள் எப்படி இருக்கும் மச்சான்?
ஆள் அழகா இருக்கு மச்சான்.
ஆனால் உன் வீட்டில் சம்மந்தம் பண்ணால் உனக்கு சோறு ஓட்டி நான் கிறங்கிடுவேனடா.
ஏன் மச்சான்
நீயே 2 வயக்காடு நாத்த தும்ப நல்ல எச்சப்பு மடுவே இப்படி இருக்கடா.
ஊருக்கே சோறு போடுற, எனக்கு சோறு போட மாட்டியா?
யார் வந்தாலும் சோறு ஓடுவேன். உங்கள் தங்கச்சியை பிரதேச பிரசனத்துக்கு அனுப்புறீங்களா?
என்னது
உங்கள் தங்கச்சியை கூட்டு வரையிலான்ட்டேன்.
இந்தா கூட்டு வரேன்.
மச்சான், உன் தங்கச்சியை கூட்டு வரும்போது ஓனானுக்கு மிளகா பொடி ஓட்டுற மாதிரி போட்டு கொண்டு வாங்க, செத்த சுத்துதான்னு பார்ப்போம். பொந்து புலி ஊருக்கு வந்ததுக்கு இந்த நொண்டி சாமியும் இந்த முத்து மாரியாத்தா எனக்கு கல்யாணம் ஆக போகுது. ஊர் சனம் பூரா கிழக்க வாத்து மண்ணை வாரி தூத்தணும். இல்லை கல்யாணத்துக்கு வந்து மண்டபத்தை சுத்தணும்ட்டேன். இருவேன் ஆளாளுக்கு பேசினா நீங்கள் பப்புன்னு போட வேண்டியதானே. நான் தெருவில் தர்றேன். என்ன பழம் பழந்து ரோசாப்பு சின்ன சோப்பு லக் சோப்பு சின்ன அமாஞ்சோப்பு காற்றில் அடும் தனியாக ஒரு தேவதை வந்து விட்டாள் என்னை தேடியே வண்ண மாலைகள் சூட வந்தா செந்தட்டி செடியிலே. ஆ, ஒரு சனம்புறம் சிரிக்குதே. மதுரை முத்து வந்துட்டாரா? ஒளியா ஒளி தீபமா இல்லை இதுன்னா என்ன பீரோல் நிற்கிது என்னடா?
மச்சான் என் தங்கச்சி வந்திருக்கு.
உன் தங்கச்சி என்ன பிளாஸ்டிக் கம்பெனியில் விளாக்குதா?
இல்லை மச்சான், உங்களை பார்த்து வெக்கப்படுது.
மச்சான் இந்த நட்டுவாக்களி காலை எங்கனே பார்த்துருக்கனே.
மச்சான்
ஏய், அதே கொடுக்கு வந்த கால் மச்சான்.
மச்சான்
இந்த கை லப்பு லப்புன்னு உளுந்த வடை காலையில் என்கிட்ட திக்கிற கை மாதிரியே இருக்கே.
சொப்பனதும் கண்டிருப்பியே, அது இல்லை வேற ஆளு. தங்கச்சி
என்ன நீங்களே புலங்குறியே? ஒரே ஏடிஎம்மா?
இல்லை இல்லை மச்சான், அவ்வளோ பாசம் என் மேலே என் தங்கச்சி.
நீயே ஆள் இப்படி இருக்கேடா, காக்கடா மாதிரி. உங்க தங்கச்சி ஒழுங்கா நிற்க சொல்லுங்க, குறுக்கெலும்பு ஒடிச்சு புரியும். அப்புறம் பிறகு துணி முண்டை என்ன மயிர் இது பண்றா?
தங்கச்சி நல்லா நில்லுமா, அடக்கு உடக்கமா நில்றா என் தங்கம்.
ஐயோ, கல்யாணம் ஆகிறதுக்குள்ளேயே வாடி போடிட்டேன், சாரி மச்சான். உங்க தங்கச்சி சிங் பண்ணுவாங்களா?
உங்க பொருள் நீங்க என்ன கண்டிப்பா பாடுவாங்க.
சிங்கிங் பண்ணுவாங்களா? பாட சொல்லுங்க.
தங்கச்சி பாடுறா,
பாட சொல்றியா? கண்டாளி மலை அறையவா?
தங்கச்சி பாடுறா,
பாட்டு பாடவா?
என்னடா சேச்சி செகதில் விழுந்தது மாதிரி இருக்கு வாய்ஸ். என்ன
நித்த நித்த நத்தில சோறு நீ மனக்கு.
அப்படியா? காலையில நீ கல்லால தாண்டா தானே உன்னை கொன்றுறே. நத்தர இழுச்சோறு நெய் உனக்கு என்ன தொண்டை? அச்சேன் தொண்டையை அறுத்து போட்டு பாட சொல்லுங்க.
வாங்க மச்சான் வாங்க, வந்த வழிய பார்த்து போங்க. வாங்க மச்சான். உப்பில்லாத பத்தியக்காரன் ஊறுகாய பார்த்தானா தொண்டனைக்கா தொண்டை.
நல்லா இருக்கு மச்சான். தொண்டை நக்காவா? இந்தா சொட்டையை உடச்சு போடுறேன். தொண்டை நக்க கொத்தான் டொனக்கு நக்க. மெலோடியை பாடுங்க. நாடகத்தையே கவுத்துட்டேன்.
ராசாவே விரைக்குமா?
இரு முத்து போட்டு பார்த்துட்டு வா.
தங்கச்சி நல்லா பாடுமா. தங்கச்சி இருமா அண்ணா, நீ மாப்பிள்ள மச்சான்.
ஏன் சீக்கு வந்துருச்சா? ஏலே பொண்ணு வாக்கு வந்தையில நீர்மலைக்கு வரையில என்னடா?
என் தங்கச்சியை நீங்க ரொமான்ஸா தான் பார்க்கணுமா மச்சான்?
அண்ணே வேணாம் அண்ணே, வாண்ணே.
திண்டல் உறங்கிய போதும், திங்கள் உறங்கிய போதும் போதும், கண்கள் உறங்கிடுமா காதல் கண்கள் உறங்கிடுமா, இதய வானிலே இன்ப பறவை போ.
இருடா, நல்லா உறங்குங்க.
அதே ஓமத்திர வாடை, அதே மடுவு. ஏண்டா யார்ட்டடா காராச்சை வைக்க பார்க்குறியே? ஏப்பா இது எங்கனையே மார்ச்சேரியில் பார்த்துருக்கே. அதை காஞ்சிச்சுன்னா அல்லவன் நான் அரைஞ்சு உரியம் சொல்லி வைங்க சார்.
நிலா காயுது. நேத்து ராத்திரி அம்மா தூக்கம் போச்சடி சும்மா.
கொசுல படுத்த கிடக்கு.
அத்தா
கண்ணே 5 மணிக்கு நல்லா தேர்ந்தாரு, அவ்வளோதான் விதி.
அண்ணே, நான் ஒன்று சொன்னா கோவிச்சுக்கிறேன் அண்ணே.
ஏண்டா
எனக்கு இந்த மாப்பிள்ளை வேணாம்னு கிளியை வளர்த்து குரங்கு கையில் கொடுத்த
ஏண்டா ஏழை பையன் வாங்கிக்கலாம், யாரடா குரங்குன்றாவ? பக்கெட்டுக்குள்ள கிட்னியை அத்து புரியும். அப்புறம் அது மூஞ்சிய பாருங்கய்யா, இருதலை மூணி முட்டையிட்டது மாதிரி. ஆனா ஆம்பளைக்கு பூரா இன்னும் 2.5 வருஷத்துக்கு பொண்டாட்டி நினைப்பே வராதுடா.
ஏன் நினப்பா இருக்குமா?
ஓ மூஞ்சிய பாருங்க. அரே ஏ மச்சான் கச்சானா உன்னை அரைஞ்சு போடா மயிர் மேனே.
மச்சான், கல்யாணத்தை கோயிலில் வச்சுக்கோமா வீட்டில் வச்சுக்கோமா?
என்ன மச்சான்
கல்யாணத்தை கோயிலில் வச்சுக்கோமா வீட்டில் வச்சுக்கோமா?
பணமுள்ள பொண்ணு என்னையும் மதுரையில கேட்டாங்க,
தொய்யம் தொய்யம்
அந்த மன்னார்குடியில கேட்டாங்க, எல்லாம் ஒன்னாலும்
வரி தெரியல முண்டைக்கு. அதே அந்த கண்ணே உன் கரையாம்புத்த மூடு.
கை தொடுற வேலையெல்லாம் வச்சுக்கிற கூடாது. கல்யாணத்துக்கு முதல்ல கையை கையை பிடிச்சிக்கிட்டு இருந்தா
தங்கச்சி, அண்ணன் ஆசையை நிறைவேத்துறா.
என்னடா
என்ன அண்ணன்
நான் சின்ன பிள்ளையில இருந்து உன்கிட்ட கேட்டிருக்கேன்.
கிட்னியை கொடுக்க
இல்லம்மா மச்சான் சொல்றதை கேளுக்க மச்சான்.
என்ன மச்சான்?
தங்கச்சி, அண்ணன் இங்கிலீஷ் படம் பார்த்து ரொம்ப நாளாச்சு. என் மச்சானுக்கு உதட்டோட உதடா வச்சு நச்சு நச்சுன்னு நீ முத்தம் கொடுக்கணும். அதை நான் ஆசை தீர பார்த்து அந்த கட்டை வேகணுமா?
இவ்வளவுதானே? நீ முத்தம் கேட்கும் போது மச்சானுக்கு பொச்சு பொச்சுன்னு கொடுத்துட்றேன்.
ஆஹா
நீ வா அண்ணே.
கொண்டு ஜெயா
தங்கச்சி, ஏ நல்லா
என்ன முத்தம் கொடுக்க நோத்தா விட்ட முத்தம் உதட்டோட உதட்டு கொடுத்து உதட்ட ஓட்ட ஓடலாம் பார்க்குறியா உன் பல்ல வச்சு.
மச்சான் கல்யாணத்தை வீட்டில் வச்சுக்கோமா கோயிலில் வச்சுக்கோமா?
சுடுகாட்டில் வைடா மயிர் மேனே.
ஏ மச்சான் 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 ஆசை மச்சானு.
ஜெயா ஏ குத்துது முழுக்கு முழுக்குண்டு.
என்ன ஊரே சிரிச்சுக்கிட்டு இருக்கு, இவ்வளவு சந்தோஷமா இருக்காள், என்னாச்சு? நம்ம ரெண்டு பேருக்கு கல்யாணம் எதுவும் முடிவாயிடுச்சா?
உனக்கு போட்டியா உங்க அக்கா வந்திருக்கா.
எம்பிட்டு பேர் வந்தாலும் என் இடத்துக்கு வந்து வர முடியுமா மாமா? என்னம்மா புரிய என்ன தேவடியா?
அவதான் மூத்த தேவடியா, மூத்தவடியா.
எது இதுவா? இதுவா? இருங்க, அவரே குழப்பத்துல இருக்காரு. இதுவா? நீங்க என் இடத்துக்கு வந்திருக்கீங்க. ஐயே,
என்னடி இதுவா அதுவான்னுக்கிட்டு மரியாதை எல்லாம் பேசுற?
உன் மூஞ்சிய முத கண்ணாடியில பாத்திருக்கியா?
ஒட்ட பிடிச்சி அறுத்து புடுவேன், அறுத்து.
ஐயோ தங்கச்சி சப்பு கோவப்படாதடா.
ஐயோ, இது போல சுத்தி மயக்க போட்டு கீழே விழுக போது கொலை கேஸ்ல உள்ள போறீங்க.
ஒட்ட பிடிச்சி அறுத்து நாக்க அடக்கி வச்சு பேசு.
சப்பு.
என்னடா என்னை கொல்ல பாக்குறியா நீ? என்ன அவன் என்ன மைய தலை மறந்ததுல நீ கிருகணமா சுத்துறியடா நீ.
உனக்கு உனக்கு தலை சுத்துதோ இல்லை, எனக்கு தான் சுத்துது.
சப்பு கோவம் வேணாம்.
உனக்கு அதிலே மிதிச்சு புடுவேன்.
எதுக்கு நீ என்னைய மிதிக்கிற? உன்னை ஏமாத்துறது அந்த ஆளு தானே, அந்த ஆளை மிதிக்கிட்டி மொத.
யாரு நீ பொம்பளையா?
நீ எல்லாம் பொம்பளை ஆடி நின்னு.
நான் கல்லானாலும் கடுக்கு புல்லானாலும்
ஏய், நீ எல்லாம் என் மூஞ்சிக்கு அழகுக்கு ஈடாகுவியா?
இதை தொட்டு புட்டு நம்ம நம்ம அரிக்குதடா.
அரைக்கும்டா அவதாரி பழைய அரைக்கும்
அம்மா தங்கச்சி சப்பு.
ஏய், என்னடி பேசுற என் புருஷனை?
அரைக்கும்டா. யாரு என்ன தப்பு நப்புன்னு வாடா தப்பு.
சப்பு.
ஏய் நீ குந்தாணி பட சும்மா இருடா. நான் அன்னைக்கே இந்த நீ ஏன் காணால வருவியா?
நீ எல்லாம் என் கால அழகுக்கு வருவியா?
ஆத்தி மச்சானுக்கு இழுத்துக்குச்சே.
ஐயோ ராஜா ஐயா ராஜா
என் புருஷனை விர்ரி, அடி என் புருஷனை விர்ரி, என்
உத்தியில பூத்த பூ எங்க
அடி கேதத்துக்கு போற பொம்பளை அடி நின்னு.
நான் கல்லலில வாங்கி தந்த கேக்கு தானே.
ஏய், என்னைய ரெண்டு பேரும் கேதம் கேட்க வந்த மாதிரி பாட்டு பாடிக்கிட்டு இருக்கீங்க. என் வாழ்க்கையை இப்படி கெடுத்து முடியாது. ஏன் நல்லா இருப்பியா அடி மொத?
வா வாழ்க்கையில் நானும் உலக்கைய விட்டேன்.
என் புருஷனை நீ தானே வச்சிருக்க.
என்னடி ஓ முடிச்ச ஓ முடிச்ச ஓ முடிச்ச ஏன் முடிச்ச?
சப்பு.
நீ என்ன செய்வே? நான் இப்படி அழகா இருக்கேன், இந்த லூசு முண்டையை கூட்டிக்கிட்டு இப்படி திரியிறேன்.
அழக பத்தி நீ பேசுறியா?
ஏய், மொத நீ என்ன அழகா தெரியாம கேக்குறேன்.
நீ அழகா?
ஓ மூஞ்சி ஓ மோட கட்டை மாதிரி மொத.
உன் முகரை போய் கண்ணாடியில வாரு.
ஓ மோகரே மொத கடல்ல பாரு மொத.
உன்னை பார்த்த புதுக்கோட்டையில
ஓ பல்ல வச்சுக்கிட்டு இருந்தாலும் வாயில மொச்சது முட்டை.
அந்த கருப்பாய் மக தகப்பாய் மக எல்லா பேரும் உன்னை பத்தி சொல்றாங்க.
ஏய் ஏய், இரு வர, இங்க வா.
ஏ என்ன இருவாரு கையை நீட்டி பார்த்தாரு.
சீ. ஐயோ அம்மா,
ஐயோ தங்கச்சி கோவப்படாத சப்பு.
அண்ணே போய் தங்கச்சியை சப்புங்கிறேன் பாரு.
அது வர வர எனக்கு இந்த வெள்ளாட்டங்குட்டி இளங்கொடி ஓடாம இப்படித்தான்.
இங்க வா. ஏய் நீ யாரு முத ஏன்டி இப்படி என் வாழ்க்கையை கெடுக்கிற?
நீ யாருடி? ஏன் புருஷன், ஏன் புருஷன், ஏன் புருஷன்
ஏன் ஏன் புருஷன்டி, ஏன் புருஷன்டி?
ஐயோ என் மச்சான பிச்சிருவாளுக போலயே. ஐயோ நம்பிராஜன் குடும்பம் நடுத்தரவு நிக்குதே.
அவதாரிப்பு அப்படியே ஆட்டம் போடுறேன்.
கேரு அது இருக்கனால தானே நீ ரொம்ப பேசுற. கூட்டு போய் அறுத்து விடுற நீ.
அறுத்து விடு, அறுத்து விடு.
எனக்கு இன்னொரு பொண்டாட்டி இருக்கு,
இன்னொரு பொண்டாட்டியா மச்சான்?
ரேவதி.
என்னது 1க்கு 2 ஒவ்வொருத்தருக்கு 3?
எத்தனை உண்டாட்டிடா, எத்தனை உண்டாட்டிடா அவதாரிப்பில.
வணக்கம்.
ஆஹா, எவ்வளவு அடக்க உடக்கமா
வணக்கம் மாமா.
கண்ணே
வணக்கம்.
சொல்லுங்க மாமா.
இது என்னடா அது எட்டுனா கட்டி கஞ்சி குடிக்காத குட்டி நாய் மாதிரி.
ஏன் மத்தியா, நீ வெள்ளாட்டங்குட்டி கூட விட மாட்டியா மத்தியா?
இதெல்லாம் வச்சு
சரிங்க மாமா, ஒழுங்கா நிற்கிறேன் மாமா.
வா. நீங்க 3 பேரும் ஒரே அடுப்புல விறகு தள்ளணும்.
சரிங்க மாமா.
ஏ மத்தியா, ஒரே அடுப்புல விறக திணிக்கிறது நாங்களா நீங்களா மத்தியா?
ஆளாளுக்கு ஒரு பக்கம் பிடிச்சுக்கிட்டா நான் எதை பிடிக்கிறது?
நீ கரண்ட பிடிப்போம்.
உன்னைய கல்யாணம் பண்ணதுக்கு நான் அதைத்தான் செய்ய.
தங்கச்சி வள்ளி.
அம்மா அந்த பிள்ளை மாசமா இருக்கு.
ஏதோ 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 ஒரு மயக்கம், எப்படி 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 வந்தது உனக்கும்?
ஏ இந்தா இந்தா இங்கே பாரு தெரியும், கண்ணை இழுத்து வளைச்சு என்ன பாரு புரியும்.
ஏதோ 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 ஒரு மயக்கம்
அது எப்படி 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 வந்தது
எனக்கும்
நிலவ போலே
படபடக்குது,
நினைக்க நினைக்க
சிலு சிலுக்குது,
நிலவ போலே
படபடக்குது,
நினைக்க நினைக்க
சிலு சிலுக்குது.
பளபளக்குது கிருகிருங்குது பளபளக்குது.
ஏ இந்தா இந்தா இங்கே பாரு தெரியும்.
கண்ணை இழுத்து வளைச்சு என்ன பாரு புரியும்.
ஏய் கரும பிடிச்ச
ஐயோ தங்கச்சி சப்பனவல்லி.
சப்பன வல்லியா?
எப்பா அது டவுசரா கேரம் போடாடா.
ஏய் ஏயா நீ பிடிக்கிறதெல்லாம் இப்படித்தான் இருக்குமாயா? என்னையா அது?
கண்கள் பட்டதும் கைக்கு வந்தது, கண்கள் பட்டதும் கைக்கு பெண்மை என்பது பேசி சொல்வது, வெட்கம் என்பது என்பது, பெண்மை என்பது பேசி சொல்வது, வெட்கம் என்பது. ஏதோ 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 ஒரு மயக்கம்.
போடு.
எப்படி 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 வந்தது எனக்கு ஏன் இந்தா இந்தா இங்கே பாரு தெரியும். கண்ணையிலக்க வளர்த்து என்ன பாரு புரியும் புரியும் புரியும்.
சப்பு சப்பு
அண்ணா வணக்கம்.
இங்க பாரு தெரியும்.
சப்பு
அங்கவை சங்கவை.
சப்பு
அவனை சப்பு சப்புன்னு ரெண்டு அறை விடுவேன், 25 ரூபா தர்றேன்.
அண்ணா வணக்கம்ண்ணா.
சப்பு.
தங்கச்சி கரு புரு.
என்னத்த
ஐயோ எல்லாம் பைத்தியமா இருக்கு.
அங்கவை யாரு? சங்கவை.
ஆஹா, என் தங்கச்சி சப்பு நீங்களே கட்டி பிடிக்கும் போது அப்படித்தான் இருக்கு.
அண்ணா அங்கவையா சங்கவையா?
இது மக, இது இவளு, எது என் பொண்டாட்டி தான்.
கண்கள்
ஏய்,
பொண்டாட்டியா? சொல்லவே இல்ல.
என் மனைவி சப்பு,
அண்ணா இவங்க அழகா இருக்கு.
நீ என் மக,
இவங்க மகளா?
மகளா
நான் எதுக்கு தாயா
புடிய கவுத்தே விட்டாளே
நீ எனக்கு சித்தி.
நான் எதுக்கு தாயா வந்திருக்கேன்?
ஆத்தி.
அப்படி சொல்லாதீங்க பெரியப்பா. உண்டமா?
நாத்தனா வணக்கம் நாத்தனா.
எப்படி நாத்துனா?
இவர் ஏத்துனார், நீங்க நாத்தனார்.
அண்ணா என்னங்கண்ணே ஏத்துனீங்க?
நேற்று வீட்டுக்கு கல் ஏற்றுனேன், அது கூட வந்துச்சு, மட்டக்கம்பை ஏற்றுச்சு.
அப்படி வந்தா நாத்தனா வருமா?
மாற்றணும் அப்படின்னா ஏற்றணும் மாற்றணும்.
ஏன் மச்சான் அந்த ஏத்துறதுன்னா என்னது?
சாக்கி நீங்கள் கொஞ்சம் வாவேன்.
காய்கறி கடையில கருணக்கிழங்கு ஏத்துறதுடா. சொல்ற
பறை விரட்டு தாய மகமாய்
ஒரே விரட்டு. ஆளோளம் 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 ஆளோளமே
ஆலோலோ ஆலோலோ ஆலோலம் சோலோலமே.
ஆளோளம்.
நத்தம். உண்மையிலேயே இந்த சகோதரி ரேவதி பிரியா, இவங்க கலை ஆர்வத்தினால நடிக்க வந்து இந்த சகோதரியை MKR வணங்குறேன். ஏத்தான் அழுகிற? சரி
நான் பேசணும் கொஞ்சம். ஆட்டோ விட்டு இறங்குனதுமே கூப்பிடுவாங்களா என்னன்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். எங்கள் அண்ணன் என்னை கூப்பிட்டாங்க, ரொம்ப சந்தோஷம்.
எதுக்குடா அப்படிலாம் MKR யாரும் வேணாம்னு சொல்ல மாட்டா.
சரி, கதம்ப நாடகத்துக்கு டெய்லி வா, கற்றுக்கலாம். அப்படி வா. ஏன்னா எத்தனையோ பேர்த்த வாழ வச்சவங்க தமிழ் உறவுகளை ஒன்றையும் வாழ வைப்பாங்க.
ரெண்டு பேரும் பாட்டு,
எல்லாரும் கை தட்டுங்க தமிழ். நல்லா இருக்கு. ஆ ஆளோளம் சோ, நீ பாடிட்டு வா. ஆமாம்.
ரெண்டு பேரும் மட்டும் பாட்டு.
இதை விளக்க மாத்திட்டு அடிச்சிட்டு வா.
சப்பு.
குயிலே குயிலே குயிலக்கா, கூட்டுக்குள்ளே யாரக்கா? குயிலே குயிலே குயிலக்கா, கூட்டுக்குள்ளே யாரக்கா? குயிலே குயிலே குயிலக்கா, கூட்டுக்குள்ளே யாரக்கா? சொல்லடி சொல்லடி முன்னே என் சுந்தர செந்தமிழ் பெண்ணே, மெல்லிசை பாடடி கண்ணே, என் முத்து முத்தும் பசு பொண்ணே. குயிலே குயிலே குயிலக்கா, கூட்டுக்குள்ளே யாரக்கா? காற்று வந்து மீட்டி விடும் ஆத்திப்பழ 100 சரம், ஏட்டியில காதல் மனம் வானம் வர ஏறி வரும். ஒன்னா ரெண்டா சங்கீதம் கண்டால் சுகம் உண்டாகும், உந்தன் இசை பூவாகும் எந்த மனம் பண்டாகும். கண்மணி பெண்ணே வந்திடும் முன்னே, கண்மணி பெண்ணே பாரடியோ, என்னில கொஞ்சம் கேளடியோ, இன்று வரை உன்னை விட்டால் என் துணை யாரறியோ. குயிலே குயிலே குயிலக்கா, கூட்டுக்குள்ளே யாரக்கா? குயிலே குயிலே.